ஒரு படம் எல்லா ஆடியன்ஸ்க்கும் பிடிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ரொம்ப இன்டலெக்சுவல் ஆடியன்ஸு, அப்புறம் உலக சினிமாவை ரசிப்பவர்கள் கிளாஸான படத்தை மட்டும்தான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து கமர்ஷியல் படங்களால கூட ரொம்ப கிளாஸான நேர்த்தியான கமர்ஷியல் படங்கள் தான் பார்ப்பேன் அப்படிங்கிற ஒரு கூட்டம் இருக்காங்க இல்லையா? அந்த கூட்டங்களோட தயவு இல்லாமலேயே சில படங்கள் அதிரி புதிரி ஹிட் அடிக்கும். காரணம் குடும்ப ரசிகர்கள். ஸோ குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படிங்கிறது ஏகப்பட்ட படங்கள் சாதிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய படங்கள் எல்லா குடும்பத்தில் இருக்க இளைஞர்களுக்கும் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வீட்டில் இருக்கிற பெரியவர்கள், பெண்மணிகள், சின்ன பசங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா போதும், கூட்டம் கூட்டமாக தியேட்டருக்கு படையெடுத்து வருவாங்க. அதை நிரூபித்திருக்கிறது சமீபத்தில் ரிலீஸான thalaivan thalaivi படம். பாண்டியராஜ் இயக்கத்தில் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியும் நித்யா மேனன் நடித்த படம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு குடும்ப படமாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்குது. டூரிஸ்ட் ஃபேமிலி மிகப்பெரிய வெற்றி. அதை தொடர்ந்து இந்த தலைவன் தலைவியும் மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா பாண்டியர்கள் பசங்க அப்படிங்கிற படத்தின் மூலமே தேசிய விருது வாங்கக்கூடிய ஒரு நல்ல இயக்குனர் அறியப்பட்டாலும் கூட, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சில வெற்றிகளுக்கு பிறகும் சில தோல்விகளுக்கு பிறகும் ஒரு படிப்பினையை கற்றுக்கொண்டார். என்ன அப்படின்னா, நம்மளோட ஸ்டைல் முழுக்க முழுக்க ஒரு குடும்ப படத்தை எடுக்கலாம் அப்படின்னு ரூட்டை மொத்தமாக மாற்றினார். அதன் விளைவு அதிரி புதிரி வெற்றி படங்கள். கடைக்குட்டி சிங்கம் தான் அப்படி ரூட்டை மாற்றி பண்ண முதல் படம் மிகப்பெரிய வெற்றி. அந்த வருடத்திலேயே அதிகமான லாப சதவீதத்தை கொடுத்த படம்னா அது வந்து கடைக்குட்டி சிங்கம் தான். சிவகார்த்திகேயன் தோல்வியில் தோண்டு போயிருக்கும் போது அவருக்கு வெற்றி படமாக அமைஞ்சதான் நம்ம வீட்டு பிள்ளை. ஸோ அதுக்கப்புறம் இந்த படங்களுக்கு பிறகு thalaivan thalaivi, மக்கள் செல்வன் vijay sethupathy இப்போதான் maharajaங்கிற ஒரு கிளாஸான ஒரு படத்தை கொடுத்து 100 கோடி 200 கோடி வசூலை அள்ளினார். ஸோ இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா thalaivan thalaivi அப்படிங்கிற ஒரு குடும்ப படத்தை பக்கா தரை டிக்கெட் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படத்தை வந்து கொடுத்து மிகப்பெரிய வெற்றி படமாக்கிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் thalaivan thalaivi 97 கோடி வசூலை பெற்றிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் 3 கோடி வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணிடும் உலகம் முழுக்க. ஸோ விரைவில் 100 கோடி. அந்த விரைவில் அப்படிங்கிறதுக்கு பெரிய அளவுலாம் ஒரு வாரமோ 10 நாளோ காத்திருக்க தேவையில்லை. ஒரு சில நாட்கள்லேயே 100 கோடி அடைய போகுது. ஸோ விஜய் சேதுபதிக்கு தொடர்ந்து 100 கோடி 100 கோடி வசூல் படங்கள்லாம் வர்றது மிக ஆரோக்கியமான விஷயம்தான். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.